அனைவருக்கும் வணக்கம். இன்றைய டேஸ்டியான Mammu one pot chicken biryani, அதுவும் பாஸ்மதி ரைஸ் வச்சு குழையாமல் செய்ய போகிறோம். இப்போது குக்கரில் நெய் மற்றும் ஆயில் விட்டு ரெண்டும் ஒன் ஒரே சேர அளவில் விட்டு நல்லா சூடானதும் ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சதை போட்டு வதக்கின பின்னாடி ஒரு கை அளவில் சின்ன வெங்காயம் சேர்த்தி நசுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கூட பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா ப்ரௌனிஷாக வந்து வதங்கின பின்னாடி ஒரு டீஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு த தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்து நல்லா வதங்கின பின்னாடி இதில் நம்ம ஹோம்மேடு பிரியாணி மசாலா சேர்த்திக்கலாம். இந்த மசாலாவில் என்னென்ன ஆட் ஆயிருக்குங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். இந்த ஒரு பொடி பிரியாணிக்கு போட்டாலே போதுங்க. இதுலேயே காரமும் சேர்ந்துருக்கு. இப்போ இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கி கீழே அடி பெறலாமல் வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு கொடுத்துருச்சு. மசாலாவும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் ஒரு கையளவு கொத்தமல்லி புதினா இலைகளை நல்லா சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கின பின்னாடி உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்ச சிக்கன் ஹாஃப் கிலோ இதில் நம்ம சேர்த்திருக்கோம். சிக்கன் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்தி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்த பின்னாடி இதில் நம்ம பிரியாணிக்கு தக்கவாறு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு கப் பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற விடணும். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம ஊற வச்ச பாஸ்மதி அரிசி மற்றும் லெமன் ஜூஸ் சேர்த்து உப்பு செக் பண்ணி க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னாக்கா உதிரு உதிரான ஒரு அரிசி கூட உடையாத பாஸ்மதி அரிசி சிக்கன் பிரியாணி ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த பிரியாணி. நீங்களும் ஒரு தடவை அதை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்ய ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நமக்கு இது வெந்து வரதுக்குள்ளேயே தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நம்ம பிரியாணி செஞ்சிடலாங்க. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டேஸ்டி மம்முவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை ஆரோக்கியமான உணவில் மட்டுமே. மிக்க நன்றி.